வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் நாணயம் தமிழ். நாணயம் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பயனுள்ள தகவல் பார்க்க போறோம். தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட சர்க்குலேஷன்ல உங்களுக்கு கிடைக்கிற நாணயங்கள் வந்து எது வந்து அதிக விலை போகும், அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம், அந்த மாதிரி தகவல் வந்து தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்கோம். சேனலை புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு உங்களுடைய சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 பைசால பூ போட்ட தாமரை பூ போட்ட நாணயம். சரிங்க, இந்த நாணயம் நிறைய பேர் கையில இருக்கும். இது வந்து விலை அதிகமா போகுமா கம்மியா போகுமா என்ன தகவல் அப்படின்றத நான் அந்த வீடியோல இந்த நாணயம் பத்தி மட்டும் இல்லாம தாமரை 20 பைசால, அதே 20 பைசால சூரியன் தாமரை, அதே 10 ரூபால சூரியன் தாமரை, இந்த 3 நாணயங்களை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். புகைப்படம் வந்து நான் உங்களுக்கு வீடியோல கொடுக்குறேன். ஸோ நீங்க பண்ற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் வந்து என்ன வந்து இன்னும் வந்து அதிகமாக மோட்டிவேட் பண்ணி நிறைய கண்டென்ட் வந்து கிரியேட் பண்ண வைக்கும். நம்ம சேனல் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விலை வந்து ரொம்ப அதிகமாக சொல்றது, மிகைப்படுத்தி சொல்றது அந்த மாதிரி இல்லாமல் நானே என்ன விலை போகுமோ அதை வந்து அதை கரெக்டாக நம்ம சொல்லுவோம். அதுக்கு இந்த புக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விலை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஓரளவுக்கு. இது எக்ஸாக்ட் மார்க்கெட் ரேட் 100% இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அதை ஒட்டி வந்து ரேட் இருக்கும், மார்க்கெட் ரேட் ஒட்டி இருக்கும். ரேரா ஸ்கேரா என்ன மாதிரி இதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஒரு நாணயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிஷனை பொறுத்து விலை போகும். அதே நேரத்தில் நாணயம் வந்து எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா ரேர் நாணயம், அதாவது காயின் வந்து ரேர் கிடைக்காது அப்படின்ற மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரீம்லி ரேர் அப்படின்னா அதெல்லாம் ரொம்பவே கிடைக்காத நாணயம். ஸ்கேர் வெரைட்டினா ஓரளவுக்கு ரேட் கிடைக்கும். சரிங்களா? ஸோ காமன் காயின் இந்த மாதிரி வந்து இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம் நண்பர்களே. ஸோ உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவை. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. 20 பைசால வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1970 இருக்கு இல்லையா? ஸோ 1968லேருந்து 71 வரை அச்சிடப்பட்டிருக்கு. 20 பைசா தாமரை மட்டும் போட்ட நாணயம். இந்த நாணயம் பார்த்தீங்கன்னா 5 ரூபா மாதிரியே தான் இருக்கும். நம்ம கையில நம்ம கடைகளில் கூட நம்ம பார்க்க முடியும். 5 ரூபாய்க்கு பதிலாக இந்த 20 பைசா கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த 20 பைசா பார்க்க நம்ம கையில வாங்கும்போது 5 ரூபா மாதிரி தான் இருக்கும். எடை வந்து பார்த்தீங்கன்னா 4.5 கிராம் இருக்கும். 5 ரூபா வந்து 6 கிராம் இருக்கும். திக்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த நாணயத்துக்கு வந்து பெருசாக வந்து விலை மதிப்பு கிடையாது நண்பர்களே. சரிங்களா? ஸோ இது நம்ம கீழே விலையை பார்த்தா தெரியும். பாம்பே மின்ட் 20 ரூபா, 20 ரூபா மட்டும் தான் 4 வருஷமே போட்டிருக்கு. அதே மாதிரி கல்கத்தா மின்ட் வந்து 68, 69 100 ரூபா போட்டிருக்கு. பட் அப்படி போட்டிருந்தாலுமே வந்து உங்களுக்கு நீங்கள் பெருசாக டீலர்கிட்ட போய் இந்த ரேட்டுக்கு சேல் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபா 40 ரூபா இந்த மாதிரி விலைகளில் தான் போகும். சர்க்குலேஷன், அதாவது சாரி சர்க்குலேஷன் கலெக்ஷன் பண்ணுறவங்க கிட்ட வேணா மேபி அந்த மாதிரி சேல் பண்ண வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சிருக்குது. விலையை பாருங்க. கல்கத்தா மின்ட் 100 ரூபாய் 20 பைசா தாமரை படம் போட்டது. ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது எது அப்படின்னு கேட்குறீங்க. இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சூரியன் தாமரை. சரிங்களா? ரெண்டுமே இருக்கு பாருங்க. 20 பைசா தான், அதே 20 பைசா சூரியனும் தாமரையும் போட்டிருக்குங்க. மேல சூரியன் இருக்கும், கீழே தாமரை இருக்கும். அது வந்து தாமரை, இது வந்து சூரியன். சன் அண்ட் லோட்டஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து அதாவது ஃபுட் ஃபார் ஆல் இதோட நேம் இருந்தாலும் இந்த நாணயத்தை வந்து நம்ம சராசரியாக பயன்படுத்துகிற வார்த்தை வந்து சன் அண்ட் லோட்டஸ் காயின் தான் சொல்லுவாங்க. சரிங்களா?
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1970 71 2 வருஷத்துல அச்சிடப்பட்டிருக்கு. அதே 4.50 கிராம் எடை தான், அலுமினியம் பிரான்ஸ். சரிங்களா? இதோட விலை அப்படின்னு பார்க்கும்போது 1970 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் மார்க்கெட்ல. கண்டிப்பாக யூஎன்சியா இருந்தால் 200 ரூபாய் போகும் நண்பர்களே. கல்கட்டா மீனா 150 ரூபா. பட் நீங்க ரெண்டு எந்த மின்ட்டா இருந்தாலுமே யூஎன்சி கண்டிஷன்ல வச்சிருக்கீங்க அப்படின்னா டேரெக்டா ஒரு சிங்கிள் பீஸ்லாம் சேல் பண்ணும்போது ரீட்டைல பண்ணும்போது 150லேருந்து 200 ரூபா கண்டிப்பா பண்ணலாம் அந்த நாணயத்தை. சரிங்களா? ஸோ அப்படியே கீழே வாங்க. 1971வது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 3400 ரூபாய்க்கு போயிருக்கு. இதுல 3400 ரூபாய்க்கு போகும் சொல்லி மார்க்கெட் ரேட்டு. என்ன இதுல ஏன் வித்தியாசம் அப்படின்னா, ஸோ இங்கே வந்து உங்களுக்கு நான் அழகா சொல்றேன் பாருங்களேன். ஸோ இதுல வந்து மின்டேஜ் வந்து கம்மியா இருக்கு பாருங்க. இது வந்து மின்டேஜ் அதிகமா இருக்கு. 70வது வருஷம் மின்டேஜ், அதாவது அச்சடிக்கப்பட்ட காயினோட அளவு அதிகமா இருக்கு. இதுல வந்து மின்டேஜ் வெறும் 60,000 தான் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதனால இந்த மின்டேஜோட அந்த இது கம்மியாகும் போது விலை ஆட்டோமேட்டிக்கா ஏறும். ஸோ அப்போ சூரியன் தாமரை 1971ஓட விலை அதிகம். 70 நார்மல் விலை 200 ரூபா தான். அதை வெறும் இது மட்டும் இருந்துச்சு, தாமரை மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அது விலை போகாத நாணயம், கம்மி விலை போகும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ அடுத்த வீடியோ சாரி அடுத்த நாணயத்தை பத்தி சொல்றேன். அதே சூரியன் தாமரை நாணயம் வந்து 10 ரூபாயில வரும். சரிங்களா? சூரியன் தாமரை 10 ரூபாயில் வரும். பாருங்க, அதே சூரியன் தாமரை தான் 1970 வருஷம் பாருங்க, ஒரே வருஷத்தை தான் அச்சிடப்பட்டிருக்கு, 1970வது வருஷம். ஆனா இந்த நாணயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சில்வர் நாணயம் நண்பர்களே. சரிங்களா? சில்வர்ல வெள்ளி நாணயம், வெள்ளியில அச்சிடப்பட்டிருக்கு. 80% வந்து சில்வர், 80% சில்வர். அந்த ஒரு சில நாணயம் இருக்கும், ஒரு சில நாணயம் பார்த்தீங்கன்னா 50% சில்வர் நாணயம் இருக்கும். இது வந்து 80% சில்வர். சரிங்களா? ஸோ இதனுடைய விலை அப்படின்னு பார்க்கும்போது பாம்பே கல்கட்டா ரெண்டு மீண்டுமே வந்து உங்களுக்கு சராசரியாக உங்களுக்கு 3500 ரூபா முடிய போகும். யூஎன்சி கண்டிஷன்ல இருந்தால் மட்டும். கண்டிஷன் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் ஒரு 2500லேருந்து 3000 அந்த ரேஞ்சுக்கெல்லாம் போகும் நண்பர்களே. சரிங்களா? ஸோ இது வந்து வெள்ளி நாணயம், 10 ரூபாய் நாணயம். இது அவ்வளோ சீக்கிரத்தில் கையில் கிடைக்காது. பட் பார்த்து வச்சுக்கோங்க. 1970ல உள்ள வெள்ளி நாணயம். இது ஃபேக்கும் நிறைய இருக்கு நண்பர்களே. ஆனால் வித்தியாசம் வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த சூரியன்லாம் ஒரு மாதிரி இருக்கும், அந்த 10ன்றதே வித்தியாசமா இருக்கும். ஸோ இதில் ஃபேக் நாணயம் நிறைய இருக்கு. அதான் நண்பர்களே நம்ம பார்த்து இது பண்ணிக்கணும். ஸோ விலை வந்து இந்த 10 ரூபா நாணயம் வெள்ளி நாணயத்துக்கு 3500 ரூபா விலை. ஓகேவா? ஸோ இதான் நண்பர்களே இன்னைக்கு நம்ம வந்து பார்க்குற வீடியோ. தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோ வந்து லைக் கொடுங்க. உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே.